ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, விவசாயிகளுக்கு செம குட் News. மத்திய அரசின் ஜாக்பாட் அறிவிப்பு, இனி பணம் கொட்ட போகுது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மக்களவை தேர்தலில் பாஜக இருநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து தற்போது மத்தியில் ஆட்சி நடத்தி வருகிறது. இதன் காரணமாக சர்ச்சைக்குரிய சட்டங்கள் எதையும் அந்த கட்சி கையில் எடுக்காது என்று கூறப்படுகிறது. அதே நேரம் விவசாயிகளுக்கு அவர்களது நலனை இன்னும் அதிகப்படுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. அதாவது pm kisan திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதற்கு பதிலாக ரூபாய் எட்டாயிரமாக வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் ஜூலை மாதம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்படும் போது இது தொடர்பான அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளது. அந்த வகையில் பதினெட்டாவது தவணையாக நிதியுதவி வழங்கப்படும் போது ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படலாம். பதினெட்டாவது தவணை நவம்பர் அல்லது டிசம்பர் மாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக விவசாய அமைப்புகள், வல்லுநர்கள் உள்ளிட்டோரை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து ஆலோசிக்க உள்ளார். அப்போது விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினை, அவர்களது நலனை மேம்படுத்த செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்படும். இதேபோல் பெண் விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்கலாமா என்ற ஆலோசனையும் மேற்கொள்ளப்படலாம் என்று தெரிகிறது. வரவிருக்கும் ஜூலை மாதம் தாக்கல் செய்யப்பட உள்ள பட்ஜெட்டில் வருமான வரி உச்சவரம்பு அதிகரிக்கப்படலாம் என்றும் தகவல்கள். இதன் மூலம் நடுத்தர மக்களின் நல்லெண்ணத்தை பெற பாஜக கூட்டணி திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பதினெட்டாவது தவணையாக நிதியுதவி வழங்கப்படும் போது ரூபாய் நான்காயிரம் வழங்கப்படலாம். பதினெட்டாவது தவணை நவம்பர் அல்லது டிசம்பர் மாதம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாக விவசாய அமைப்புகள், வல்லுநர்கள் உள்ளிட்டோரை நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து ஆலோசிக்க உள்ளார். அப்போது விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினை, அவர்களது நலனை மேம்படுத்த செய்ய வேண்டிய நடவடிக்கைகள் உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.